வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக எளிமையான சமையல் ரெசிபி வீடியோ போடணும்னு பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கு Egg Quesadilla எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் நல்லது. அதில் கொஞ்சமாக பட்டர் இல்லைன்னா கீ சேர்த்துக்கோங்க. பேன் வந்து சூடாகிட்டு இருக்கிறப்ப நம்ம முட்டையை வந்து அடித்து வச்சுக்கலாம். 2 முட்டை 3 முட்டை உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் 3 முட்டை அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பேன் முழுக்க இருக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சீஸ் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து கொஞ்சமாக மிளகு பொடியும் சீரக பொடியும் சேர்த்துக்கோங்க. இத்தாலியன் சீசனிங் வேணும்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ சைமல்டேனியஸாக வந்து நீங்கள் இன்னொரு தோசைக்கல்லை வச்சுட்டு இந்த அன்குக்குடு டார்ட்டியாஸை ஒரு பக்கம் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இது மேலே வந்து நீங்கள் சீஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சீஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மெக்சிகன் 4 சீஸ் போடுறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நிறைய பிடிக்கும்னா நிறைய போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு குக் பண்ணியிருக்கோமா, அதை வந்து அப்படியே அந்த சீஸ் மேலே போட்டுடலாம். போட்டுட்டு லேசாக அழுத்தி விடுங்க. இப்போ கவனமாக அதை திருப்பி விடுங்க. ஓகே, இப்போ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு குக் ஆகிருக்கும். டடா! என் பையன் கொஞ்சம் வேறு மாதிரி செஞ்சு காட்டுறேன் அப்படின்னா அவன் எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம். அதே மாதிரி பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முட்டையை சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் குக்கான அந்த டார்ட்டியாஸை அதில் போட்டுட்டான். இப்போ அதை திருப்பிட்டு இப்போ இது மேலே முட்டை மேலே வந்து சீஸ் போட்டிருக்கான். திரும்ப திருப்பின பிறகு ஃப்ளிப் பண்ண பிறகு டார்ட்டியாஸ் வந்து அந்த பக்கம் குக் ஆகிட்டுருக்கு. இப்போ இதை வந்து அவன் ஃபோல்ட் பண்ணிட போகிறான் அப்படியே குக்கான பிறகு. இப்போ வந்து இதை பாதியாக அப்படியே மடிக்க போகிறான். இதுவும் நல்லாயிருக்கு.
சுலபமான சுவையான எக் கேசிடியா தயாராகிருச்சு. இதுக்கு வந்து நீங்கள் teriyaki sauce, sriracha sauce, ketchup எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங். வெளியில் பனி பெஞ்சிட்ருக்கு. சுவையான எக் கேசிடியா பசங்களுக்கு.